Good morning.
நீங்க எங்க திடீர்னு மறுபடியும்?
அப்பா அம்மா யாராவது?
யாரும் இல்லைங்க. நீங்க மறுபடியும் மன்னிப்பு கேட்க வந்தீங்களா?
எதுக்குங்க மறுபடியும் மன்னிப்பு? நாம தான் ஒரு வழியா அந்யூன்யம் ஆயிட்டுமே. நான் உங்ககிட்ட இருக்க என் போட்டோ வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
உங்க போட்டோ என்கிட்ட ஏதுங்க?
நீங்க அந்த லெட்டரை போஸ்ட் பண்ணலீங்க.
யார் சொல்லுது? அப்பவே நான் போஸ்ட் பண்ணிட்டேங்க.
நீங்க போஸ்ட் பண்ணல. நீங்க போட்டிருந்தா இந்நேரம் பாரதி ராஜா என் வீடு தேடி வந்திருப்பாரு. ஆஹா, என்ன முகவெட்டு, என்ன தேஜஸ், இவன் இல்ல ஹீரோன்னு சொல்லி ஒரு அஞ்சு படத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்திருப்பாரு.
அது ஓ அது இல்லைங்க, வந்து
அவரு என் வீடு தேடி வரல. ஏன் நீங்க அந்த லெட்டரை போஸ்ட் பாக்ஸ்ல போடல?
இல்லைங்க, நிச்சயமா நான் போட்டேன்.
முதல்ல இத கீழே போடுங்க. ஓ ஓ I'm sorry சாரிங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்க சொல்றத நான் நம்பணும்னா நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யணும்.
ம்
எங்க இடதுக்கு எடுத்து தலையில வைங்க, வலதுக்கு எடுத்து மாறல வைங்க.
சீ
என்ன வைக்கும்? நான் உங்க கை தான் எடுத்து வைக்க சொன்னேன்.
ம்
கை கொஞ்சம் கீழே வைங்க, இன்னும் கீழே. ஆ, இடது பக்கம், இன்னும் கொஞ்சம். எங்க சொல்லுங்க? சத்தியமா அந்த போட்டோ என்கிட்ட இல்ல.
சத்தியமா அந்த போட்டோ என்கிட்ட என்கிட்ட இருக்கு.
என்ன புக் இது?
காதல் செய்வது எப்படின்னு குர்ஷிக்கோ எழுதியிருக்காரு.
என்ன லாங்குவேஜ்?
ரஷ்யன். உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது. உங்களுக்கு?
எனக்கும் தெரியாது. ஆனா குர்ஷிக்கோன்னு ஒருத்தர் இருந்திருந்தா இது மாதிரி புக்கு தான் எழுதியிருப்பாரு. Library library.
மாப்பிள வா, நிறைய சமாச்சாரம் இருக்கு, பேசிக்கிட்டே போலாம். ஆட வா மாப்பிள,
என் மாமா இனிமே என்ன விட மாட்டாரு. நீ போய்கிட்டே இரு, நான் அப்புறம் பாக்குறேன்.
வா மாப்பிள.
மாமா, நீங்க வீட்டுக்கு போங்க, பின்னாடியே நான் வந்துடுறேன்.
அட வா மாப்பிள, ஏறு. ஆ கைய கொடு. ஆ அரிசி தீந்து போச்சுன்னு உன் அம்மா கடதாசி போட்டிருந்துச்சு, அதான் அரிசி மூட்டையோட வந்துட்டேன். அதோட உங்களையும் பார்த்துட்டு ஒரே முட்டா நம்ம குடும்ப விவகாரத்தையும் பேசிட்டு போயிடலாம் பாரு. ஆமா, பஸ்ல கிஸ்ல போகாம இப்படி நடந்தே போயிட்டு இருக்க.
பஸ்ல போனா குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட இடத்துக்கு போக முடியாது மாமா. ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா மோட்டார் சைக்கிள் வாங்கலாம்னு இருக்கேன்.
வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் மோட்டார் சைக்கிள் வாங்கணுமா? என்கிட்ட சொல்றது? இந்த மாமா எதுக்கு இருக்கா? சொத்து எதுக்கு இருக்கு? வீட்டுல நடக்கிற முதல் சுபகாரியம் ராஜன், இத விமர்சையா செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
பாப்பா ராஜு, நம்ம ஜானகி புஷ்பவதி ஆயிட்டாளாம். மஞ்சள் நீராட்டு விழாவை ஊரு உறவெல்லாம் கூப்பிட்டு மாமா பெருசா செய்ய போறாராம். அழைக்க வந்திருக்காரு.
ஆமா மாப்பிள, நீ ஜானகிய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, உன் தோளுக்கு சரியா கிடுகிடுன்னு வளர்ந்துட்டா. நீ ஒரு தடவை வந்து பாரு.
அவளுக்கு என்னென்ன, பிறக்கும் போதே கொள்ளை அழகு, மகாலட்சுமி மாதிரி இருப்பா.
அத என் மாப்பிள்ள இல்ல சொல்லணும். இத பாருமா, முன்ன மாதிரி பயவரப்ப பாக்குறதுக்கு எனக்கு தெம்பு இல்ல. எனக்கு பிறகு மாப்பிள்ள தானே, ஊருக்கு வந்து நாட்டாம பாக்கட்டும்.
மாமா, ஒரு பெரிய வேலையில சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்கணும், அதுதான் என் லட்சியம். கிராமத்துல காட்டியும் மாட்டியும் பாக்குவா இவ்வளவு காசு செலவு பண்ணி படிக்க வச்சீங்க.
காசு என்ன மாப்பிள்ள காசு, மறுவாததான் முக்கியம்.
அண்ணன் ராஜு ரொம்ப புடிவாதமா இருக்கான். அவனுக்கு ஒரு பெரிய வேலை கிடைச்சதுன்னா நம்ம குடும்பத்துக்கு தானே பெருமை.
சரிம்மா, அவன் இஷ்டப்படியே நடக்கட்டும்.
சூர்யா, சுப்ரீம் என்டர்பிரைஸ்ல இன்னைக்கு எனக்கு இன்டர்வியூ இருக்கு.
ஆஹா,
இந்த தடவை நிச்சயமா எனக்கு வேலை கிடைச்சிடும்.
சுப்ரீம் என்டர்பிரைசஸா?
ஆமா, one nought nine Nungambakkam high road.
Oh, best of luck Raju, best of luck. Chocolate.
எனக்கு வேலை கிடைக்கல.
ஏன் இன்டர்வியூல சரியா பதில் சொல்லலையா?
கேள்வி கேட்டா தானே பதில் சொல்றதுக்கு.
இந்த வேலை உனக்கு கிடைக்கணும்னா நான் கேட்கிற பணத்தை நீ கொடுக்கணும்.
பணம் கொடுத்தா வேலை கிடைச்சிடுமா?
ஜாஸ்தி இல்ல, இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாவா?
சும்மாவா? மேனேஜர் வேலை ரெண்டாயிரம் ரூபா சம்பளம்.
சோ இதுக்கு லஞ்சம் கேக்குறியா?
நோ நோ, என் பங்கை கேட்கிறேன்.
You bloody scoundrel, you rascal, I'll get you, I'll kill you. பணமா விழுந்திருப்பான். போனா போதுன்னு மன்னிச்சு விட்டுட்டேன்.
விடுங்க, இந்த வேலை இல்லைன்னா வேற வேலை கிடைக்காமல போயிடும்.
இல்ல சூர்யா, அந்த வகையில நான் ரொம்ப அதிர்ஷ்டக்கட்டேன். எவ்வளவு தடவை நான் வேலைக்கு முயற்சி பண்ணேன், வேலை கிடைக்கல. வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கை கூட நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டு வருது.
மனசு தளர விடாதீங்க, உங்களுக்கு ஓஹோன்னு ஒரு பெரிய வேலை கிடைக்கத்தான் போகுது. I'm sure.
Surya, ஒரு மாற்றத்துக்காக ரெண்டு நாள் எங்க அம்மா கூட கிராமத்துக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
கிராமத்துக்கா?
ஆமா, எங்க மாமா வீட்டுல ஏதோ விசேஷம். நான் போகலன்னா நல்லா இருக்காது.
அங்கேயே பர்மனண்டா தங்கிட போறீங்க. நான் ஒருத்தி உங்களுக்காக இங்க காத்துட்டு இருப்பேன், மறந்துடாதீங்க.
ஆ, ஜம்முன்னு ஓட்டு. வளைச்சு வளைச்சு ஓட்டாத, நேரா ஓட்டு.
நான் எங்க வளைக்கிறேன், ரோடு வளைஞ்சிருக்கு.
சார்,
என்னய்யா வண்டி ஓட்டுற நீ?
நான் ஒண்ணும் ஐயா இல்ல, அம்மா.
சரி, என்னம்மா வண்டி ஓட்டுற நீ? ஐயா, அம்மா, அப்பா, ஐயோ,
என்னாச்சு? அப்பா, நல்ல வேளை அடியெல்லாம் ஒண்ணும் படல,
ரத்தமே வரல.
நல்ல கதையா இருக்க, இன்னும் கொஞ்சம் இருந்தா உயிரே போயிருக்குமே.
ஆயுசு கெட்டி தப்பிச்சிட்டீங்களே.
ஐயா, காலே முடிஞ்சு போச்சு. ஒரு ரூபாய் கொடுப்பியா நஷ்ட ஈடு?
ஒரு ரூபா ரொம்ப கம்மி, வேணும்னா அஞ்சு ரூபா கொடுக்குறோம்.
வெறும் அஞ்சா? கிண்டலா? நான் சொல்றது ஒரு ரூபாய்னா ஒரு லட்சம்.
ஐயோ, உங்க காலுக்கு ஒரு லட்சம் ஜாஸ்திங்க.
உயிர் போயிருந்தா யோசனை பண்ணி பார்க்கலாம்.
அதை விடு. ஏமா வண்டி கத்துக்கிறீல்ல, ஒரு எல்போர்டு மாட்டுறதுல?
ஐயா, கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தாங்க எல்போர்டே மாட்டுவாங்க.
நான் எவ்வளவு பெரிய கல்யாணம் திறக்கிறது தெரியுமா? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன், ஒரு மாசத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன். இப்படியே ஆயுசுக்கும் கணக்கு போட்டீங்கன்னா உன் நஷ்ட ஈடு எங்க போய் நிக்கும் தெரியுமா?
நஷ்ட ஈட விடுங்க, நீங்க கல்யாண தரகரா?
ஆமா.
எங்க வீட்லயே உங்களுக்கு வேலை இருக்குங்க.
இப்பதான் கார்ல வரும்போது நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், நல்ல தரகரா பாருங்கன்னு அவ சொன்னா, அது காருக்கு கேட்டுடுச்சு, உங்களை இடிச்சு நிறுத்திடுச்சு.
அப்போ உங்க வீட்டுல சம்பாதனை இருக்கு.
ஆமா, போற வழியில கூலா ஒரு பாதாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுல போய் பேசலாம்.
தா தை தி தி தை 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 தா தை தி தி தை.
வாங்க வாங்க,
தை தா தை தி தி தை தா தை தி தி.
அதான் உள்ள நடந்துகிட்டு இருக்கு. வாங்க வந்து பாருங்க.
தி தி தை தா தை தி தி தை தா தை தி.
பாத்தீங்களா என் பொண்ணு.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
சூர்யா இங்க வாமா, இதான் என் பொண்ணு.
உன் உயரம் என்னம்மா?
அஞ்சு அடிக்கு கொஞ்சம் கம்மி.
நாலு அடி பதினோரு அங்குலமா? ஆமா, இப்ப என்ன படிக்கிற?
The other side of midnight.
என்னது?
English novel.
அட்டேங்க அப்பா, பெரிய படிப்பு தான் போல் இருக்கு. ஆமா, இந்த டான்ஸை தவிர நீ வேற என்னென்ன கத்துக்கிட்டு இருக்க?
கராட்டே, குங்ஃபு, ஜூடோ, கிர்னா டிர்னா.
கிர்னா டிர்னாவா?
அதானே எனக்கு தெரியாம இதெல்லாம் எப்ப கத்துக்கிட்ட?
அதென்னமா அது கிர்னா டிர்னா?
அதான் தேவையில்லாம நிறைய கேள்வி கேக்குறவங்கள மாறி மாறி கண்ணத்துல அரையிறது.
குழந்தைகிட்ட வேற ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
கிடையாது கிடையாது, நீ போய் ஆடுமா.
வணக்கம்.
இவர் தான் தபேலா மாஸ்டர்.
ஓஹோ, பேஸ் பேஸ். நீங்க பரதநாட்டியத்தை தவிர தபேலா கூட வாசிப்பீங்களா?
அவர் வேற, இவர் வேற.
இவர் வேற அவர் வேறயா?
அவர் மாதிரி இவரு, இவர் மாதிரி அவரு.
எனக்கு ஒண்ணும் புரியலீங்களே, எவரு மாதிரி எவரு?
இந்த தபலா இருக்குதே அதுதான் அவரு. இந்த டான்ஸ் இருக்குதுல்ல அது இவர் இல்லையே.
என்னங்க இது?
எனக்கே புரியலைங்க.
ஐயோ நிறுத்துங்களேன், என்ன குழப்பம்? நேராவே பாத்துருங்களேன். ராஜரத்னம் சீக்கிரம் வாங்க சார் ப்ளீஸ்.
நான் ராஜரத்னம். நான் ராமரத்னம். என்னங்க இது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பக்கத்துல பக்கத்துல நிக்கிறாங்க.
ஏங்க நாங்க என்ன ட்ரிக் ஷாட்டா காட்டுறோம்? ரெண்டு பேரையும் ஒன்னா கொண்டாந்து நிறுத்தி இருக்கோம். இவங்க ரெட்ட பிறவிங்க.
ஆமா சார் ஒரிஜினல், இவர் கார்பன்.
நாங்க மந்தவழி பிரதர்ஸ்.
முதல்ல டான்ஸ் மாஸ்டர் மட்டும்தான் ஏற்பாடு பண்றதா இருந்தேன். அவர் சம்பளம் கொஞ்சம் ஜாஸ்தியா கேட்டாரு. ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டா கன்செக்ஷன் நாங்க, அதான் ஹோல்சேலா புக் பண்ணிட்டேன். இன்னைக்கு பாடம் போதும், போயிட்டு நாளைக்கு வாங்க. நீங்க வாங்க வாங்க. இவன் என் மகன் ரமேஷ் தபலா கத்துக்கிறான். வருங்கால ஜாகிர் ஹுசைன்.
யாரு? நம்ம நாட்டுக்கு ஜனாதிபதியா இருந்தாரு அவரா?
ஐயோ, அவருக்கு தபேலா எல்லாம் வாசிக்க தெரியாது. இவ சொல்றது பிரபல தபேலா வித்வான் ஜாகிர் ஹுசைன்.
ஓஹோ, ஜாகிர் ஹுசைனா?
உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, தபேலா வாசிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு.
அப்படியா? அதை விடுங்க, என் பொண்ணு சூர்யா இருக்காளே, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பாருங்க, அகாடமியே அவ பின்னாடி சுத்த போகுது.
அவ்வளவு நல்லா ஆடுமா?
அவ என்ன ஆடுறது, நானே ஆடுவேனே. உங்களுக்கு வள்ளுவர் ராமையா பிள்ளைய தெரியுமோ? அவர்கிட்ட நான் டான்ஸ் கத்துக்க போனேன். ஒரு பத்து நிமிஷம் தான் சார் நான் லேட்டா போயிட்டேன். அதுக்குள்ளே இந்த நித்திய சூடாமணியின் பட்டம் வாங்கியிருக்காங்களே கமலா, அவங்க முந்திக்கிட்டாங்க. அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
இல்லைன்னா இந்த பட்டம் இவளுக்கு கிடைச்சிருக்கும். பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலின்னு இவ ஆடிக்கிட்டு இருப்பா. கையில வெத்தலை பொட்டியோட இவ பின்னாடியே நான் சுத்திக்கிட்டு இருப்பேன்.
அப்பவும் நீங்க தான் என் புருஷனா?
பிராப்தம். சூர்யா இங்க வாமா. சார் யாருன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. தரகர்.
ஏன்பா மாடு வாங்க போறீங்களா?
சிச்சி, அவர் மாட்டு தரகர் இல்லடா, கல்யாண தரகர்.
ஏன்பா ரமேஷ் கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்? அவன் இன்னும் எட்டாவதே முடிக்கலையே.
வாயம்படி வாயாடி கழுத, நீங்க உட்காருங்க.
நீ போய் சாரு காஃபி எடுத்துட்டு வா போ.
இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. சும்மா ஆட்டமும் பாட்டமும் கல கலன்னு அடா அடா அடா. உள்ள போச்சே வாயாடி பொண்ணு, அதை நான் சும்மா விட போறதில்ல. இனிமே அதுக்கு நான் தான் நான் தான் ஒரு நல்ல வரலா கொண்டு வர போறேன்.
நான் தான்
உங்ககிட்ட கை நிறைய கமிஷனும் வாங்க போறேன்னு.
அதானே.
பட்டணத்துல இருந்து வராரு, இவர்தான் வீட்டு மாப்பிள்ளை.
ஆக போற மாப்பிள்ளைன்னு சொல்லியா?
ஜானகி பொண்ணுக்கு வரப்போற புருஷன் இவன் தானா?
ஐயா பட்டணத்துக்காரங்க வந்துட்டாங்க.
அப்படியா? வா தங்கச்சி, வா மாப்பிள்ள.
ஒண்ணுதான் தயாராயிட்டால மயில்சாமி, மாப்பிள்ளை கையில தாலி எடுத்து கொடுத்துட வேண்டியதானே?
ஆடா சும்மா இருயா. ராஜா நீ உள்ள போமா. ஏய் காப்பி கொண்டா, காப்பி சாப்பிடு.
பரவாயில்ல மாமா.
சாப்பிடுங்க மாப்பிள்ள, மாமா தான் உபச்சாரம் பண்றாருல்ல.
என்ன தம்பி இங்க உட்காந்துக்கிட்டு? உன்னை பாக்கணும்னு உள்ள பொண்ணு காத்துட்டு இருக்குல்ல, வந்து முகத்தை காட்டு.
வாப்பா வா, வெக்கப்படாத.
மாப்பிள்ளை மன்மத மாதிரி இருக்காரு. திஷ்டி சுத்தி போடணும். போடி.
மாப்பிள பொண்ணை நல்லா பாத்துக்குங்க.
பொண்ணு என்ன பொண்ணு, பொண்டாட்டின்னு சொல்லுங்க.
முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா, முத்தம்மா அச்சம் வெட்கம் விட்டாளம்மா. கல்யாண தேதி எப்போது கண்ணாலே நீ சொல்லு, சொன்னாலே போதும் இப்போது பெண்மானே ஏங்குது. முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா, முத்தம்மா அச்சம் வெட்கம் விட்டாளம்மா.
சோலை சொகுசு என்னை ஒரு பாடுபடுத்த, மாலை காத்து வந்து வந்து மாறி துரத்த, ஏலங்கிளியே ஏரி கரையில் காக்க வைக்காதே, சில காலம் தனியே வாடி உனை எதிர்பார்க்க வைக்காதே.
மீசை அரும்பிட வாழை குறும்புகள் வாழையாட்டி வந்து, ஆசை இதயத்தில் வேலை நடத்துது மாலை சாட்சி என்று. ஹோய் ஹோய். கல்யாண தேதி எப்போது கண்ணாலே நீ சொல்லு, சொன்னாலே போதும் இப்போது பெண்மானே ஏங்குது.
முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா, முத்தம்மா அச்சம் வெட்கம் விட்டாளம்மா.
கல்யாண தேதி எப்போது கண்ணாலே நீ சொல்லு. சொன்னாலே போதும் இப்போது பெண்மானே ஏங்குது. காலை எழுந்தால் கண்ணில் அந்த ராமன் வருவான். மாலை விழுந்தால் விண்ணில் இந்த மாமன் வருவான். பாயை எடுத்தால் நாளும் காதல் நோயில் நான் விழுவேன். இந்த காயை கனி போல் மாற்றும் மருந்தே உன்னை தான் தொழுதேன்.
காத்து கிடக்குது காத்து கருப்புகள் பார்த்து பழகம்மா, கை கோர்த்து நடந்திட காலம் இருக்குது காதல் அழகம்மா. Hi hi.
கல்யாண தேதி எப்போது கண்ணாலே நீ சொல்லு. சொன்னாலே போதும் இப்போது பெண்மானே ஏங்குது.
முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா, முத்தம்மா அச்சம் வெட்கம் விட்டாளம்மா. கல்யாண தேதி எப்போது
கண்ணாலே நீ சொல்லு.
சொன்னாலே போதும் இப்போது
பெண்மானே ஏங்குது.
முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா, முத்தம்மா அச்சம் வெட்கம் விட்டாளம்மா.
முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா, மொத்தம்மா அச்சம் வெட்கம் விட்டாளம்மா.